எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மாலை வணக்கம் அனைவருக்கும். நன்றிகள். அட்ரஸ் கேட்ட நேரமே தெரியல எனக்கு தம்பி.
என்னண்ணா?
அட்ரஸ் மழை தட்டு தட்டுன்னு தட்டுதா?
ஆ. ஆமா.
காலையிலேருந்து மழையா? ஆ, நிற்க முடியாதா? நீ இப்படி வந்து இப்படி வந்து. ஏய் என்னப்பா அது? ஐயோ
அண்ணா லைவ்ல வந்துருக்காங்க. எத்தனை பேர் லைவ்ல வந்திருக்காங்க?
இன்னும் வரல ஒருத்தவங்க. ஹாய் ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஹாய், மாலை வணக்கம். மழை தட்டு தட்டு தட்டுது.
எந்த ஊர் போறீங்கண்ணா?
ஓ எப்படி வருமா? எங்க அடிக்குது இங்க? கரெக்ட்.
ஒருத்தர்
போயிட்டாரா?
ஆ.
வருவார் வருவார். நீ யூடியூப்டா தம்பி,
யூடியூப்
உங்க ப்ரெஸ்
நீங்க பிரஸ்டா?
Press press. Hi hi சொல். ஹாய், வணக்கம்.
ஹாய்.
மாலை வணக்கம் அனைவருக்கும். மாலை வணக்கம். மழை செம்மையா பெஞ்சிட்டு இருக்கு. ம். காலையில இருந்து மழையா?
ஆமா ப்ரோ.
ம். Hi hi hi. மழை பெய்யுது பாருங்க, நல்லா செம்மையா பெய்யுது மழை. ஓ ஹாய், அனைவருக்கும் மாலை வணக்கம். வாங்க பேசுவோம். லைக் போட்ட நண்பருக்கு நன்றி.
ஒரு லைக் பண்ணி போடுங்க.
போட்டாங்க பாரு. நான் லைக் போட்டீங்க, ஹாய் சொல்லிட்டு போங்க. இரு ஹாய் ஹாய் அனைவருக்கும் மாலை வணக்கம். சூப்பர் வெற்றி. ஆஹா ஹாய், வாங்க வாங்க வாங்க. ஒர்க்கி சூப்பர் ஒர்க்கி ஹாய் வணக்கம். உங்க பேர் என்ன? என் பேர் வெற்றிங்க. உங்க பேர்?
என் பேர் ராகுல்.
உங்களுக்கு உங்க பேர் சொல்லுங்க. என் பேர் வெற்றி. கேக்குதுங்களா பேசுறது? மழையில நிக்கிறோம் அப்படியேலாம். ஓ சவுண்டு கம்மியா இருக்கு, வால்யூம். சூப்பர் ஒர்க்கர் ஹாய் வணக்கம். என் பேர் சொல்லிட்டேங்க, நான் அர்ஜுன். ஓகே ஓகே சூப்பருங்க. வாங்க வாங்க. நல்லா மழைங்களா உங்க ஊர்லாம்? நீங்க தான் லைக் போட்டீங்களா? Thank you. Like போட்ட நண்பருக்கு நன்றி. உங்க ஊர்ல மழைங்களா? ம். மழை பெய்யுது பாருங்க, செம்ம. நனைஞ்சு நிக்கிறோம். ஆமா அங்கேயும் மழைங்களா? சரி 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 சரி. செம்ம மழைங்க பாருங்க. தட்டு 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 தட்டுது பாருங்க. செம்ம மழை. அப்படியே ஒதுங்கி நின்ட்டோம். மழையில வண்டி பைக் வண்டிலாம் ஓட்ட முடியாது இல்லைங்களா? பெரிய மழைதான். ஆமா ப்ரோ, செம்ம மழைங்க பிரதர். பாருங்களா, தெரியுதுங்களா? தட்டு தட்டு தட்டுது. காத்தெல்லாம் பாருங்க, செம்ம மழை பாருங்க. வண்டியே ஓட்ட முடியாதுங்க பாருங்க. அதான் அப்படியே நின்ட்டோம். பெரிய மழைதான். ஆமா பெரிய மழை. பாருங்க, தட்டாப்புட்டான்னு காத்தெல்லாம் அடிக்குது பாருங்க. புயலும் மழையும், புயலும் அது காத்தும் மழையும் கலக்குது. ம் ஓகே ப்ரோ, எனக்கு மீட்டிங் இருக்கு. Okay okay, bye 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 சொல்லு தம்பி.
Bye bye.
மின்னல் ஒரு கோடி மின்னல் உயிர் தேடி வந்தது.
மூணு பேர் வந்து
Hi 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 hi. காத்து பாருங்க, அடிக்குது, தட்டுது, எல்லாத்தையும் தூக்குதுங்க பாருங்க. தட்டா புட்டான்னு அடிக்குது. டிங்கு டிங்கு டிங்குன்னு அடி அடி டிங்கு டிங்குன்னு அடி எல்லாத்தையும் பாருங்க. தட்டெல்லாம் சட்டிலாம் வச்சிருக்காங்க, டிங்கு டிங்குன்னு அடிக்குது. செம்மட்டி மழை. வண்டி ஓட்ட முடியாதுங்களா, அப்படியே நின்ட்டோம் எல்லாமே. செம்ம. அவர் லைக் போட்டு போயிட்டாரு. அவர் மட்டும் தான் வந்தாரு. ஏதோ மீட்டிங் இருக்குன்னு போயிட்டாரு போல. அர்ஜுன் அர்ஜுன் கிளம்பிட்டாரு. வந்த உடனே ஒரு லைக் போட்டாரு பாருங்க. சூப்பர், நன்றி நன்றி நன்றி. செம்ம மழைங்க பாருங்க, அப்படியே காமிக்கிறேன் பாருங்க. ஓ காத்து காத்து செம்மையா காத்து அடிக்குது. தட்டா புட்டான்னு டிங்கு டிங்குன்னு அடிக்குது பாருங்க. தட்டி சரிங்களா, அடிக்குதா? சத்தம் கேக்குதா? ம். வண்டியில ஓட்ட முடியல, பைக்ல பாருங்க எல்லாரும் நிக்கிறாங்க. அந்த பாருங்க மழையில இன்னும் வண்டி ஓட்ட முடியாது, குளிர் அடிக்குது. சூடா சாப்பிடணுமா, அப்பதான் அந்த மழைக்கு கரெக்டா இருக்கும். நம்ம கிட்ட சூடா கேட்டா அவ்வளவுதான். என்ன தெரியுமா செய்வாங்க, சூடா நெருப்பு இருக்குன்றுவாங்க. அதான் நெருப்பு. தட்டி தூக்குது மழையெல்லாம். ஓ மழை அது இல்லாம இனிமேல் மழை சீசன் தானே. டேய் ஆமா, அஞ்சு மாசம் மழை தான். வந்து ஆனி ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி, ஓ நாலஞ்சு மாசம் மழை தொடர்ந்து கண்டினியூ இருக்கும். அவர் வந்துட்டு போயிட்டார். எல்லாருமே போயிட்டாங்க. இல்ல இல்ல மழை பெய்யுதுங்க, அப்படியே நிக்கிறோம் எல்லாருமே. பாருங்க. ம். மாலை வணக்கம். வாங்க. மழையில நனைஞ்சிட்டே நிக்கிறோம். சாரல். வந்துட்டாரு பாத்தீங்களா? காத்தடிக்குது பாருங்க, தடா தடான்னு காத்து. மரம் பாருங்க, டிக்கி டிக்கின்னு அடிச்சுக்குது. டிங்கி அந்த இது தட்டி டிங்கி டிங்கி டிங்கின்னு சவுண்ட் கேக்குதுங்களா? ம். ஓ போயிட்டேன். மழை விட்டு தான் போகலாம். அது வரைக்கும் நிக்க வேண்டியதான் போய்.
சொல்லிருக்கல.
ம் ஓகே பை. எனக்கு மீட்டிங் அப்படிங்களா? ஆமா, பெரிய மழை. அவங்க ஊர்லயும் மழை பெய்யுது. ஓ, நனைஞ்ச வந்து வேலை காட்டுட்டாரு. நிகழ்ச்சி ஓடிடலாமா? ஆமா,
மழையாங்க நல்ல மழை பெய்யுதா?
காத்து மழையும் கலந்தடிக்குது. ஓ
நான் மூலக்கல் நினைச்சிட்டேன். மூலக்கல் வந்துட்டு சரியான மரம். நான் அந்த போர்டு வேற சொல்லிட்டேன். அப்புறம் வாங்க என்ன பண்ற? எத்தனை மணிக்கு வருவாங்க?
நல்லா அடி அடிக்குதுங்களா மழை? தட்டு தட்டு தட்டுதா? சத்தம் கேக்குதா?
கிளம்ப வேண்டியது ஸ்கூலு.
டிங்கி டிங்குன்னு அடிக்குது பாருங்க தட்டி.
எத்தனை மணிக்கு பஸ்ஸு? மத்தியானம் வந்துடுறா.
சர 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 சரன்னு மழை பெய்யுது. என்ன பண்றது? நல்லா குளிர். ம்
நான் வந்து வீட்டுக்கு நீங்க பார்த்து
நல்லா ஒரு சூடா இதை சாப்பிட்டு அப்படியே தூங்கும் இந்த நேரத்துல. என்ன கிடைக்கும்? பாட்டு
அவரு அவரும் வந்துட்டாருங்க. அவரும் கிளம்பிட்டாரா?
தம்பி விட்டுச்சான்னு பாரு.
ஆ நின்றுச்சுங்க.
ஆ
ஆ
தூருதா?
திடீர்னு பொடிசு பொடிசா பெய்யுது.
ஆ போயிட்டேன் போயிட்டேன்.
ஆ
வண்டி ஓட்ட முடியாது.
ஆ ஓட்டலாம் ஓட்டலாம்.
ம்
சரி.
ஒரே தடுமாறி தான் ஓட்டு போற.
என்னங்க
மழையில வண்டி ஓட்ட முடியாது.
என்னங்க?
தூறுது இல்ல, கண்ணில் அடிக்கும்.
ஆமா
டப்பு டப்பு டப்புன்னு கண்ணில் அடிச்சுன்னா ஓட்ட முடியாது. நல்ல மூ மழை ஓடுட்டோம். இல்லை கூலிங் ஆயிடுச்சு இல்லை மழை பெஞ்சவே செம்ம கூலிங் ஆயிடுச்சு. சரி, வெயில்ல நம்ம நின்னாலும் ஒரு நிமிஷம் மயில் மயில் நின்னோன்னா கூலிங் ஆயிடுச்சு. ம் போறாங்க பாருங்க பாருங்க இதெல்லாம் போகுது. ம் அப்படியே அவரே வச்சுக்கிறோம்.
மழை இல்லை வேற.
சரிதா விட்டுடுச்சா?
அவரே போறாரு. மழை நின்றுச்சு.
சுத்தமாவா?
ஆ
பாருமா,
ஒரே ஒருத்தர் வந்துருக்கு பாருங்க.
மழை விட்டுடுச்சு. நாங்க திரும்ப கிளம்புறோம். கிளம்புமா? பாய் சொல்லு எல்லாரும்.
பை பாய்.
பாரு அப்படியே ம மழை விட்டுடுச்சான்னு பாரு, போயிடலாம்.
நின்றுச்சுங்க.
விட்டுடுச்சா?
ஆ ஓ
போயிடலாமா? சரி ஓகே, பாய் பாய். கொஞ்ச நேரம் எங்கேயாச்சும் நம்ம லைவ் பண்ணோம். ஏன்னா மழை விட்டுடுச்சு, நம்ம கிளம்பிடலாம், வீட்டுக்கு போயிடலாம். ஆ கொஞ்சம் ஒரு தூரம் கூட கொடுத்தாலும் பாரு,
இத்தனைன்னு தூறல் இருக்கு.
கூடுதா?
கொஞ்சம் கொஞ்சம் தூறல் தான் விடுது.
வண்டி ஓட்ட முடியுமா?
ஆ ஓட்டலாம்.
பாரு, நல்லா விட்டுடுச்சுன்னா பாய் சொல்லிட்டு போயிடலாம்.
ஓகே.
என்ன செய்யுது?
லை அது இத்தினீண்டு அதெல்லாம் எதுவும்
நல்லா தூதா நல்லா அடிக்கும் மழை பெய்யுது.
நல்லா பேஞ்சு தட தட தடன்னு தண்ணி சத்தம் கேட்குங்க.
இப்ப எப்படி நார்மலா பெய்யுதா?
நார்மலா பெய்யுதுங்க இத்தினீண்டு.
வண்டி ஓட்ட முடியுமா? வண்டி ஓட்டு போலாமா?
ஆ ஓட்டலாம். பாருங்க அங்க பாருங்க, அவர்லாம் பாருங்க.
அவரு போவாரு, அவருக்கு என்ன, அவரு சீவலப்பேரி பாண்டி போயிட்டே இருப்பாரு.
வண்டியை ஓட்டலாங்க.
நம்ம அப்படி இல்லை, நம்ம உடம்புக்கு நம்ம தான் பார்த்துக்கணும். மழையில நனைஞ்சா யாரு காய்ச்சலுக்கு அடிப்படுறது சொல்லு?
டுவெண்ட்டி சிக்ஸ் கே
காய்ச்சல் வந்துட்டா எவ்வளவு பிரச்சனை சொல்லு?
ஆமா,
அதனால ரெண்டு நிமிஷம் நிக்கிறதுனால தப்பே கிடையாது. நல்லா விடட்டும், நல்லா விட்டு அழகா போயிடும். அது சீசன் டைம், அது மழை தான் பெய்தான் ஆகணும். நம்ம நம்ம தான் உஷாரா இருக்கணும். Hi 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 hi. நல்லா மழையில எல்லாம் நிக்கிறோம் பாருங்க, மாட்டிக்கிட்டு. சென்ற நல்ல மழையில மாட்டிக்கிட்டோம். ஆஹா, நனைஞ்சது வேலை கொடுக்குது. தொண்டை தொண்டை காரு. இப்ப பாரு மழை விட்டுடுச்சான்னு பாரு, போயிடலாம். நண்பர் லைக் போட்டாரு, போயிட்டார்.
கொஞ்சோண்டு வருது.
அதுவும் விடட்டும் விடட்டும், நல்லா விடட்டும். என்ன இப்ப வீட்டுக்கு போய் என்ன செய்ய போறோம்? போ, ரிலாக்ஸா நிப்போம். பின்லேடன் ஹாய், பின்லேடன் sir வணக்கம், மாலை வணக்கம். நல்லா மழையில மாட்டிக்கிட்டாங்க சார், நல்லா இருக்கீங்களா? மாலை வணக்கம், எப்படி இருக்கீங்க பின்லேடன் சார்? நல்லா மழையில மாட்டிக்கிட்டோம், தெரியுதுங்களா? பாருங்க, அடிச்சு கத்தி தூக்கு தட்டி அடிக்குது, பட்டையை கலப்புது மழை, செம்ம மழை.
மழை நின்றுச்சு.
அண்ணா ஆச்சு ரொம்ப நாள் அல்ல.
எஸ்,
ஆமா ஆமா ஆமாங்க, ரொம்ப நாள் ஆச்சு லைவ் வர முடியல. திடீர்னு த்ரோட் இந்த தொண்டை கட்டின மாதிரி ஆயிடுச்சு, பேச முடியல அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால லைவ் வர முடியல. இப்ப பாருங்க மழை பெய்யுது. இன்னைக்கு லைவ் வரலான்னு பார்த்தா மழை பெய்யுது. சரி, நீங்க எப்படி இருக்கீங்க பில்லேடன் சார்? மாலை வணக்கம்.
மழை நின்றுச்சு.
ஆ விட்டுடுச்சா? நான் நின்றுடுச்சான், போயிடலாமான்னு பார்க்குறோம். Hi hi hi. மழையில மாட்டிக்கிட்டோம் பில்லேடன் சார், என்னங்க பண்றது? நனைஞ்சா நம்ம உடம்பு கெட்டு வரும், அதான் பார்க்குறோம்.
I am fine. Okay ஓகேங்க, நல்லா இருக்கீங்களா? சரிங்க. நான் தாங்க இடையில வரல லைவுக்கு, என்ன பண்றேன்னே தெரியல, சூழ்நிலை அது மாதிரி ஆயிடுச்சு. கம்முன்னா நல்லா விட்டுடுச்சான்னு பாருப்பான் தம்பி.
சொல்லுங்க.
அங்க என்ன செய்ற?
இத்தினூண்டு.
இன்னைக்கு இது எப்படி அங்க பார்க்கலாமா? மழை விட்டுருச்சேன்னு
ஆ,
தூருது இல்ல?
லைட்டாக தான் தூருது.
ஓ, வீட்டுக்கு போயிட்டு லைவ் போட சொல்றாங்க. ஓகே ஓகே ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா. நான் டைம் ஆயிடும், நான் போடுறேன், கண்டிப்பா போடுறேங்க. இன்னும் நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு, தெரியுதுங்களா? நல்ல மழை. வீட்டுக்கு போய் கண்டிப்பா போடுறேன். பாய் பாய் பிள்ளைடன் சார், பாய்ங்க. சரி, வீட்டுக்கு போய் லைவ் போட சொல்றாங்க. ஏன்னா மழையில நிக்காதீங்க, கிளம்புங்க அப்படின்றாங்க. கரெக்டு தான். மழை விட்டுடுச்சுன்னா ஓடிடணும். ஏய் பாரு, போயிடலாம்
ஓகேங்க சார்.
போலாமா?
ஆ, சுத்தமாக.
ஓகே ஓகே ஓகே, பாய்ங்க பாய்ங்க தம்பி, பாய் சொல்லு அவங்களுக்கு.
பாய் பாய்.
எல்லா எல்லா சாருக்கும் பாய்.
எல்லா சாருக்கும் பாய் பாய்.
ஓகே, வீட்டுக்கு போய் போட சொல்றாங்க லைவ். கரெக்டாச்சு.